வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீவாரி ஆன்லைன் website டில் எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதும் இங்கே srivaricrackers.com சொல்லிட்டு சர்ச் பண்ணணும். srivaricrackers.com போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வந்து website வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். இங்கே ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேசிக்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து உங்கள் நம்பர், இப்போ இமெயில் ஐடி வந்து வச்சுருந்தீங்கன்னா அந்த மெயில் ஐடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைல் நம்பர் @gmail.com போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். @gmail.com type பண்ணணும். ஸோ இங்கே உங்கள் மொபைல் நம்பரை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். மினிமமாக 8 கேரக்டர்ஸ் கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு இங்கே I have read and agree the FNFAQ சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா, ஸோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகிருக்கும். வாட்ஸ்அப்பில் தான் உங்களுக்கு ஓடிபி வந்து வரும். ஸோ உங்களுக்கு ஓடிபி வந்தோடனே இங்கே அப்டேட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்கணும். ஸோ கண்டினியூ கொடுத்தோன்னே உங்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே குயிக் ஷாப்பிங் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். ஸோ இது கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறையா கேட்டகரி வைஸாக உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வியூ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா காம்போ ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த காம்போ வந்து என்னன்னு சொல்லிட்டு ஏரியல் ஸ்பெஷல், அதே மாதிரி நிறையா காம்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வியூ ஆகும். ஸோ இப்போ காம்போ ப்ராடக்ட்ஸே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. ஸோ டே கிராக்கர்ஸ்ன்னு தனியாக இருக்குது, பர்த்டே பேக்குன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, குட்டி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, ஃபேமிலி காம்பவுன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்கோம், நைட் crackers மட்டும் தனியாக இருக்குது, அடுத்து ஊர் திருவிழாக்குன்னே சொல்லிட்டு தனியாக நம்ம காம்போ வச்சுருக்கோம். ஸோ தலை தீபாவளின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக காம்போ இருக்குது. ஸோ இதே மாதிரி நம்ம நிறையா வெரைட்டிஸில் காம்போஸ் வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்பார்க்லர்ஸ் தனித்தனி கேட்டகரியாக நம்ம வந்து ப்ராடக்ட் செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ அதுக்கு நேராக இப்போ ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஸ்பெஷல் ஸ்பார்க்லர்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி single sound crackers, new novelty Chakra, ground chakkar, flower pots, elite Wala crackers, fancy soil pots, candles and twinkling star. So இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறையா கேட்டகரியில் நிறையா ப்ராடக்ட்ஸ் கேட்டகரி வைஸாக நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் தேவையோ அந்த ப்ராடக்ட்ஸ் நேராக இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ அதே மாதிரி இந்த பார்ட்டி ஃபெஸ்ட் காம்போ ப்ராடக்ட்ஸில் இந்த பார்ட்டி ஃபெஸ்ட்டு 21 ஐட்டம் இருக்குல்ல, இந்த பார்ட்டி 21 ஐட்டமில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்து செகண்ட் இமேஜ் ஓப்பன் பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து இதில் வந்து இந்த காம்போ வந்து சூஸ் பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு வந்துடும். அடுத்து எலைட் ஃபேமிலி பேக்கு, இதில் பார்த்தீங்கன்னா 193 குவான்டிட்டி, 132 ஐட்டம் வரும். ஸோ இதுலேயுமே நம்ம என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வரும்ன்ட்டு. ஸோ இப்போ இந்த காம்போ வேணும்னா இந்த ப்ராடக்ட்ஸுக்கு இந்த காம்போக்கு நேராக ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு 10 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்கிளர்ஸ் வேணால் கொடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் தேவையோ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ அப்டேட் பண்ண ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து டோட்டலாக இந்த குவான்டிட்டியை செலக்ட் பண்ணிவிட்டு மொத்தம் 10ன்னு கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஸோ நம்மளுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் சூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டுனா நம்மளுக்கு மேலேயே டிஸ்பிளே ஆகும். நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து 15, நம்பர் ஆஃப் ஐட்டம் வந்து 6, டோட்டல் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 20,582 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு மேலேயே உங்களுக்கு எல்லாம் டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிங்கன்னா லாஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செக் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே செக் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நெக்ஸ்ட்டு பேஜுக்கு உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த இதில் உங்களுக்கு வந்து எரர்ஸ் இது காட்டுது. என்னென்னா minimum order quantity for 10 centimetre colour ஸ்பார்க்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு காட்டுது. அதாவது 10 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமமாக 5 கொடுக்கணும். ஸோ இங்கே நம்ம பார்த்தோம்னா 1 தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இதை செலக்ட் பண்ணிட்டு 5ன்னு சொல்லிட்டு இங்கே அப்டேட் பண்ணணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி you மாடிஃபைன்னு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் கலரும் 5 மாற்றணும்னு சொல்லிட்டு காமிக்குது. இங்கே கிளிக் பண்ணிவிட்டு 5ன்னு கொடுத்துட்டு இங்கே அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்டேட் ஆயிரும். ஸோ இங்கே அப்டேட் ஆன success you have modified your shopping கார்ட்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதான் நீங்கள் போட்ட ஆர்டரு. ஸோ டோட்டல் அமௌண்ட் இது. நெக்ஸ்ட்டு நீங்கள் செக் அவுட் கொடுக்கணும். ஸோ செக் அவுட் கொடுத்தனையும் உங்களோட வந்து டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணி உள்ளே வந்தோன்னா லாகின் கேட்காது. நீங்கள் அட்ரஸ் வந்து சூஸ் பண்ணணும். கண்ட்ரி இந்தியா, உங்களோட பின்கோடு சூஸ் பண்ணணும். உங்களோட ஸ்டேட் என்ன ஸ்டேட்டோ அதை சூஸ் பண்ணிக்கணும். சிட்டி. ஸோ அட்ரஸ் லைன்லேயும் என்ன அட்ரஸோ அதை டைப் பண்ணிக்கணும். ஸோ உங்களோட ஃபுல் நேம் டைப் பண்ணிக்கணும். கான்டாக்ட் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் மட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்லேருந்து உங்களுக்கு அங்கேருந்தான் அதுலேருந்து தான் கால் பண்ணுவாங்க.
ஸோ செக் அட்ரஸ் கொடுத்தனையும் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷிப்மெண்ட்டு பேமெண்ட் மெத்தடு உங்களுக்கு வந்து வியூ ஆகும். இதான் உங்களோட ஆர்டர் டீட்டெயில்ஸு, ஆர்டர் டிஸ்கிரிப்ஷன், என்னென்ன ப்ராடக்ட்ஸு எவ்வளோ வேல்யூக்கு ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளேஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். Your order, இதுதான் உங்களோட ஆர்டர் நம்பர் 736 ஹேஸ் பீன் பிளேஸ்ன்னு வந்துடும். அடுத்து உங்களோட வாட்ஸ்அப்பும் இந்த ஆர்டர் ஐடி வச்சு உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்து வந்துடும் வாட்ஸ்அப்பில். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் ஓகே பேமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். ஜிபே நம்பர் இருக்குது, யூபிஐ ஐடி இருக்குது, அதுலேயும் பண்ணிக்கலாம். இது கண்டினியூ கொடுத்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஸோ இதான் நம்ம வந்து website ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். Thank you.